அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா, இன்றும் அதிசயங்கள் நடக்குமா என்று? ஆனால் பூமியில் ஒரு இடம் உள்ளது, அங்கு இன்றும் அதிசயங்கள் மக்களை ஆச்சரியப்படுத்துகின்றன. எல்லா இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் அதிசயங்களை வழங்கியிருந்தான். அவை அல்லாஹ்வின் சக்தியின் மற்றும் கருணையின் அடையாளங்களாக இருந்தன. பொதுவாக இறைத்தூதர்கள் மறைந்த பிறகு அவர்களின் அதிசயங்களும் நின்றுவிடும். ஆனால் முகமது நபி அப்படியல்ல. அவரது மகத்துவம் அவரது வாழ்நாளுக்கு அப்பாற்பட்டு இன்றும் தொடர்கிறது. மதீனாவில் உள்ள முகமது நபியின் கல்லறை ஒரு புனித இடமாகும். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு வருகிறார்கள். பலர் ஆன்மீக அனுபவங்களையும் அதிசயமான நிகழ்வுகளையும் பகிர்ந்து கொள்கிறார்கள். நபியின் கல்லறையைச் சுற்றி நூற்றாண்டுகளாக அதிசயங்கள் நடந்து வருகின்றன. அறுநூற்று எண்பத்து மூன்று இல் மதீனாவில் ஒரு பெரிய தாக்குதல் நடந்தது. யாசிதின் படைகள் நகரத்தை முற்றிலுமாக அழித்தன. வீடுகளும் புனித இடங்களும் அனைத்தும் நாசமாகின. ஆனால் எல்லாம் அழிந்தபோதும் நபியின் கல்லறை அப்படியே இருந்தது. ஒரு தெய்வீக பாதுகாப்பு அதை காத்தது. இது ஒரு தற்செயல் நிகழ்வல்ல, மாறாக அல்லாஹ்வின் இறைத்தூதரின் மீதான அன்பின் அடையாளமாக இருந்தது. எண்ணூற்று எண்பத்தாறு ஏ ஹெச்சில் ஒரு பெரிய தீ விபத்து மஸ்ஜிதை பாதித்தது. நபியின் கல்லறை இருக்கும் பகுதிக்கும் பழுது பார்க்க வேண்டியிருந்தது. அப்போது ஆலி அஹ்மத் அல் சம்மி என்ற புலமையாளர் அந்த இடத்தை சுத்தம் செய்யும் வாய்ப்பை பெற்றார். அவர் உள்ளே நுழைந்தபோது எண்ணூறு ஆண்டுகள் கடந்த பிறகும் ஒரு பரலோக வாசனையை உணர்ந்தார். அவருக்கு நபி அங்கு இருப்பது போல உணர்ந்தார். பொதுவாக உடல் ஆறு அடி மண்ணுக்கடியில் விரைவாக அழிந்துவிடும். ஆனால் நபியின் கல்லறை இன்றும் ஒரு மலர் தோட்டம் போல வாசனை பரப்புகிறது. இலாஸ் என்ற பாகிஸ்தானி ஒருவர் மக்காவிலும் மதீனாவிலும் புனித இடங்களை பராமரிக்கும் வேலையை பெற்றார். அவர் மஸ்ஜித் நபவியில் குப்ராவையும் கல்லறையை சுற்றிய திரைகளையும் சுத்தம் செய்தார். கனமான வேலைகளை செய்யும்போது அவருக்கு ஆன்மீக சக்தி உணர்ந்தார். அவர் கூறினார், மலக்குகள் தனது பாரத்தை பகிர்ந்து கொள்வது போல உணர்ந்தார். ஒரு வங்காளதேச சக ஊழியரும் இதே போல கூறினார். அவருக்கு வலிமை குறைவாக இருந்தாலும் கனமான பொருட்களை எளிதாக செய்தார். அவரும் அதிசய சக்திகள் தன்னுடன் இருப்பதாக கூறினார். கல்லறையின் பழைய காவலர்கள் ஹசன் பின் தாபித்தின் வாரிசுகளாக உள்ளனர். அவர்கள் வயதானவர்களும் பலவீனமானவர்களுமாக உள்ளனர். பொதுவாக அவர்களுக்கு சக்கர நாற்காலியின் உதவி தேவைப்படும். ஆனால் கல்லறையை சுத்தம் செய்ய உள்ளே செல்லும்போது அவர்களுக்கு திடீரென சக்தி வருகிறது. ஒரு தெய்வீக ஆற்றல் அவர்களை உதவுவது போல அவர்கள் வேலையை முடிக்கின்றனர்.
மஸ்ஜித் நபவியில் ஒவ்வொரு நாளும் மக்கள் கூட்டம் உள்ளது. ஒரு தொழுகை முடிந்தவுடன் காவல்துறை மக்களை வெளியேற்றுவார்கள். ஆனால் அனைவரும் அங்கு நீண்ட நேரம் இருக்க விரும்புகின்றனர். ஒரு அரபு நபர் மக்ரிப் வரை அங்கு இருக்க வேண்டும் என்று மனதில் வேண்டினார். காவல்துறை அவரை வெளியேற சொன்னது. அவர் மனதில் அல்லாஹுவிடம் வேண்டினார். திடீரென மற்றொரு காவலர் வந்து அவரை மக்ரிப் வரை அங்கு இருக்கச் சொன்னார். அவரது பிரார்த்தனை அதிசயமாக நிறைவேறியது. ஒரு துருக்கிய சகோதரர் மற்றொரு கதையை பகிர்ந்தார். அவர் மஸ்ஜிதில் இருக்கும்போது ஒரு அல்பேனியரை சந்தித்தார். அவர் சட்டவிரோதமாக மதீனாவில் தங்கியிருந்தார். காவல்துறை அவரை பிடித்து நாட்டுக்கு திருப்பி அனுப்ப முடிவு செய்தது. அவர் இரண்டு ரக்காத் தொழுது நபியிடம் அழுது, நான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உன்னுடன் வாழ வந்தேன், ஏன் என்னை உதவவில்லை என்று கேட்டார். அவர் மயங்கி விழுந்து மருத்துவமனையில் இறந்தார். காவல்துறையினரும் கண்ணீர் விட்டனர். அவரை ஜன்னதுல் பகியில் அடக்கம் செய்தனர். அவரது பிரார்த்தனை அதிசயமாக நிறைவேறியது. அவர் என்றென்றும் நபியுடன் இருக்கிறார். இந்த அதிசயங்கள் நபியின் இருப்பையும் அல்லாஹுவின் ஆசிர்வாதத்தையும் காட்டுகின்றன. அந்த இடத்திற்கு சென்று அந்த அமைதியை அனுபவிக்க அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு தரட்டும். நபியின் போதனைகளை பின்பற்றி நமது நம்பிக்கையை வலுப்படுத்துவோம். அவரது அதிசயங்கள் இன்றும் நம்மீதுள்ள அன்பை காட்டுகின்றன. நமது செயல்கள் அவரது போதனைகளுக்கு ஏற்ப உள்ளனவா?